ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் கொடுத்துருந்தேன். பயங்கரமாக வேர்க்குது, மழை வர மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தா மோடமாக போகுது. வெயில் நல்லா அடிச்சுது இன்னைக்கு. இன்னைக்கு வந்து கிச்சன் க்ளீன் பண்ண நினச்சா, பட் வெயில் நல்லா அடிச்சுது. ஆனால் வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லை, கிச்சன் பாத்திரமெல்லாம் கழுவக்கூடாதுன்னு சொல்லி விட்டுட்டேன். நாளைக்கு தான் நீ நாளைக்கு சப்போஸ் வெயில் அடிச்சுன்னா நாளைக்கு கிச்சன் பாத்திரமெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் வந்து இன்னைக்கு மாடியில் இருந்த அந்த சொ தொட்டிங்கெல்லாம் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் இருந்த வேருங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் மண்ணெல்லாம் சரி பண்ணி எடுத்து போட்டு மறுபடியும் மேலே செடிங்கெல்லாம் வைக்கலாம். அதுக்கு தான் எடுத்து இன்றைக்கி கொஞ்சம் பாதி பார்த்தேன். நாளைக்கு கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஒரே முட்டால நம்மளால் செய்ய முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். அதனால் நாளைக்கே பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சில சமயம் இந்திக்காரங்க வந்து இடையில வந்து கேனுங்க வச்சுருவாங்க, தெரியாது. நம்ம என் நம்பர் வைஸாக பார்த்து பிடிக்கணும். அப்புறம் இல்லைனாக்கா நம்ம கேனுங்களை நின்றோம். அதனால் வந்து கேட்டு தான் பிடிச்சிட்டு இருந்தேன். இது யாரோட கேனு, இது யாரோட கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் கேட்டு தான் பிடிச்சிட்டு இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை வண்டி வந்திருந்தால் எனக்கு வந்து பிரச்சனையே இருந்திருக்காது. இவ்வளோ கேன் வைக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. ஏன்னா ஊருக்கு போயிட்டேன்னா சரியா வீட்டில் வந்து அண்ணாவுக்கு வந்து எப்படி எந்த வண்டியில் எவ்வளோ தண்ணி பிடிக்கும்னே தெரியல. அதனால் நான் வந்து போய் பிடிச்சிட்டு வந்தங்காட்டிக்கு பிடி வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு எல்லா வண்டியில் வந்து தண்ணி கிடைக்கிறது வந்து கரெக்டாக அவ்வளோ தண்ணி கிடைக்கல. ஏன்னா ஏன்னா நான் எப்பயுமே வந்து ஸ்டாக்கு வச்சுக்கிட்டே இருப்பேன். தண்ணி வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லாம் பண்ண மாட்டேன். இவர் வந்து ஒரே ஒரு வண்டியில் மட்டும் போய் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தார். அதனால் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் நீ பார்த்து பார்த்து எல்லாம் ரப்பி எல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பழைய தண்ணியெல்லாம் காலி பண்ணிவிட்டு புது தண்ணியெல்லாம் மாற்றிட்டு இருந்தேன். அப்புறம் கேனுங்க வந்து ஒரு பதிமூணு கேன் இருந்துச்சு. எல்லாம் பிடிச்சிட்டு வந்து எடுத்து வந்து செட் பண்ணிட்டேன். இதெல்லாம் வச்சுட்டு இனி வீட்டு வேலைங்களை பார்க்கலாம். தண்ணி வந்து மோட்டர் எப்படி ஏற்றுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இந்த தண்ணி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வண்டி வருதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் இந்த மோட்ரு இந்த மாதிரி தான் கழட்டி சின்னதாக தான் மோட்ரு வச்சுருக்குறோம். இங்கே வெளியே வைக்க முடியாது எதையுமே, வந்து திருடங்க வந்து திருடிட்டு போயிடுவாங்க. அதனாலேயே பயத்தில் வந்து கலட்டி உள்ளே வச்சுருவோம். இதுக்கு ஏதாவது கதவுக்கு ஏதாவது போட்டால் கூட எல்லாம் உடச்சி கிடச்சி எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனாலேயே வந்து பயத்தில் வந்து நான் இன்னும் ஃபிட் பண்ணவே இல்லை. சும்மா கலட்டி கலட்டி மாட்டிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி மோட்ரு ஃபிட் பண்ணி தண்ணி ஏற்றுவோம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வண்டி வருதுன்னு சொன்னங்காட்டிக்கு தான் நான் கேனுங்கெல்லாம் காலி பண்ணேன். வண்டி வருதுன்னு சொல்லிட்டு கேனுங்கெல்லாம் காலி பண்ணி அங்கே கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் வண்டி வரலன்னு சொல்லிட்டாங்க. தலைவலியே எடுத்துக்கிச்சு எனக்கு. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்துட்டோம். அங்கே போய் உட்காந்துட்டு இருந்து தண்ணி வண்டி வரும் தண்ணி வண்டி வரும்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் அங்கேயே போய் உட்காந்துட்டேன். இங்கே வீட்டில் வேலையே பார்க்கல, எல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். வந்து தான் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன். அவ்வளோ வேலைகள் இருந்துச்சு. சின்ன பைப் தான் இது. இது ரொம்ப பழசாயிருச்சு, இதை மாற்றணும்.
வேறு பைப்பு வந்து மா வாங்கி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுருக்குறேன். நீ இதுக்கும் போய் ஒரு நாள் போய் வாங்கிட்டு வரணும். பைப்பெல்லாம் இந்த குளிர்காலத்தில் இறுகிருமா, அப்போ வந்து வெடித்து வெடித்து அந்த தண்ணி போகாமல் வந்து பெரிய ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருந்துச்சு. நான் வந்து இது ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் இப்படித்தாங்க வந்து தண்ணி பைப்பு வந்து இப்படி போட்டு கேனில் போட்டு தண்ணி ஏற்றி விட்ருக்கணும். தண்ணி வந்து ஏ மோட்டர் ஆன் பண்ணிட்டு அது பாட்டு ஏறிடும். அப்புறம் எல்லா கேன்லையும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு கேன் காலியாக காலியாக எடுத்து அந்த கேனில் வந்து போட்டு போட்டு மாற்றி மாற்றி எல்லா கேன்லையும் மாற்றி மாற்றி எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி தான் எல்லா கேனுங்களும் ஏற்றிக்கிறோம். மேலே வந்து ரெண்டு ட்ரம் இருக்குது, அந்த ட்ரம்மில் போய் ரம்பிடும். இந்த இதெல்லாம் காலியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து க கொஞ்சம் கேனுங்கெல்லாம் காலி பண்ணிட்டேன் முன்னாடியே. அப்புறம் பாதி கேனுங்களை வந்து காலி பண்ணி கொண்டு போய் பா காலி பண்ணி வச்சிட்டோன்னா பாப்பா கொண்டு போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வந்துடுவா. பெரிய பாப்பா இருந்தானாக்கா அவள் காலி பண்ணுவா ஒரு டைமு, சின்ன பாப்பா ஒரு வாட்டி காலி பண்ணுவா. இப்போ திடீர்னு வண்டி வர சொன்னாங்காட்டிக்கு தான் நான் வந்து நான் காலி பண்ணிட்டு இருந்தேன். பாப்பா கொண்டு போய் வச்சுட்டு வர சொன்னேன், அவள் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டு இருந்தா. அப்புறம் மத்தியானத்துக்கு சமையல் என்ன செய்யறதுன்னு பார்த்தாக்கா வெண்டைக்காய் தான் கொஞ்சம் குழம்பு வைக்கலான்னு குழம்பு வச்சா மிச்சமாயிரும், அதனால பொரியல் பண்ணலான்னு தோணுச்சு. பொரியல் அப்படியே வந்து தோட்டின மாதிரி வச்சுட்டாக்கா சாப்பிட்ருவாங்க. வெண்டைக்காய் நல்லா வந்து சுக்காவாக வறுத்து எடுத்துட்டேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை சைடில் வச்சுட்டு அதே சட்டியில் வந்து கொஞ்சம் க இது வெங்காயம் போட்டு கொஞ்சம் தக்காளி போட்டுடலாம். இந்த அவசர அவசரமாக வேலை செய்கிறோம்ல, இங்கே வந்து சமைக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. பாப்பா மூணு மணி ரெண்டரைக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு அந்த டைம் தான் சமைச்சிட்டு இருந்தேன். மஞ்சத்தூள் அப்புறம் உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் லேசாக வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இது இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் கறி மசாலா, வேறு எதுவும் நான் சேர்த்திக்கல, சிம்பிளாக தான் சேர்த்த போகிறேன். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ரொம்ப டைம் ஆச்சு சாப்பாடு வைக்கிறதுக்கே வந்து ரெண்டு மணிக்கு மேலே தான் வச்சேன். எப்பயுமே ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு கா டான் ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு. அங்கே போய் வண்டியில் உட்காந்துட்டு இருந்தாங்காட்டிக்கு கறி மசாலா போட்டு காய்ங்கெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கறி மசாலா போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கறி மசாலா போட்டு செய்கிறேன். பசங்க வந்து குழம்பு கிழம்பு செஞ்சாக்கா இப்போ வேறு ஏதாவது செஞ்சனாக்கா மிச்சமாயிரும், இந்த வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. அதனால இதை வந்து இப்படியே செஞ்சுட்டோம்னா சாப்பாடோட தொரட்டி சாப்பிட்டுக்குவாங்க, மிச் வேஸ்ட் ஆகாதுல்ல. இது அரை கிலோ இருக்கும் காய். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்டுக்குவாங்க. குழம்பு வைக்கலான்னு தான் யோசிச்சேன். எனக்கு புளிக்குழம்பு வைக்கலான்னு தான் தோணுச்சு. புளிக்குழம்பு வச்சா மிச்சமாயிரும், குழம்பு எப்படி மிச்சமாயிரும். நைட்டுக்கு மாவு இருக்குதுல்ல, தோசை ஊற்றலான்னு பார்த்தா அப்போ அந்த புளிக்குழம்பு மிச்சமாயிரும். அது தோசையோடு வச்சு சாப்பிட முடியாது. வேற ஏதாவது குழம்பு இருந்தால் கூட தோசையோடு வச்சு சாப்பிட்லாம். இது புளிக்குழம்பு எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல் மட்டும் பண்ணிட்டேன். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இனி போட்டு கொடுக்க வேண்டியதா. எல்லாரும் பாருங்கள், அம்மனிங்க எப்படி உருண்டுட்டு பிறண்டுக்கிட்டு சாப்பிட வாங்குறீனாக்கா ஆளாளுக்கு ஒவ்வொருத்தங்களும் கூப்பிட்டு நான் கெஞ்சிட்டு கிடக்கணும். அப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததுமே வந்து உக்காந்தாச்சு. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். சில சமயம் வந்து அவங்க அப்பா இல்லாதனால எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, கஷ்டமாக இருக்குது. நாங்களே உட்காந்து நாங்களே சாப்பிட்றங்காட்டிக்கு எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. என்னடா ஒரு ம வீட்டில் வந்து அவர் இருந்தபோது நல்லா இருந்துச்சு. சும்மா சண்டை கட்டுனாலும் கூட இப்போ வந்து என்னமோ மிஸ் ஆகிற மாதிரியே இருக்குது வீட்டில் அவர் இல்லாதனால. அப்புறம் பசங்க எல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்தா அவருக்கு அவங்களுக்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுருந்தோம். வயிச்சு பாருங்க, எனக்கு அந்த பிளேட் தான் வேணும், இந்த பிளேட்டில் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வச்சு இவளோட எனக்கு பெரிய ரோதனை. எனக்கே நானே வெளியே போயிட்டு வந்து பயங்கர டயர்டில் இருக்கிறேன். வந்ததுமே சமைச்சு கொடுத்துட்டு சாப்பிடுங்கனாக்கா அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பெரிய நிமிஷம் இவங்ககிட்ட. இவளுக்கு ச வயிற்றுக்கு எடுத்து கொடுத்துட்டோன்னு சரிஷ்மா என்கிட்ட கோவப்படுறா, நீ ஏன் அவளுக்கு பிளேட்டு கொடுத்தா, இது எந்த பிளேட்டு நான் சாப்பிடணும் அப்படின்ட்டு. பிளேட்டில் என்னதான் இவங்களுக்கு சண்டையே தெரியல. ஐயோ சாமி, இந்த பசங்க கிட்ட காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சண்டை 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 ஓயவே மாட்டேங்குது. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை என்ன தெரியுமா, இவளுக்குள்ள சண்டை போட்டுக்குவாளுங்க. வெளியா இருந்து யாராவது ஒருத்தர் வந்து இவங்களுக்கு எதுவும் கேள்வியும் கேட்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, போட்டு அடிச்சு அடிச்சு போடுவாளுங்க. அதை மாதிரி பெரிய ஒரு வாட்டி பண்ணா சரிஷ்மா வந்து என் பக்கத்து வீட்டுக்காரன் பையன் திட்டிட்டான் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு மூஞ்சிலேயே போட்டு குத்திட்டு வந்திருக்கிறான். எப்படா நீ என் தங்கச்சி அடிக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒத்துமை இவங்க கிட்ட இருக்கு. ஆனால் வீட்டுக்குள்ள எனக்கு இவங்க ரெண்டு பேரும் பெரியவங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டுவாங்க, சின்னதுக்கு ரெண்டு சண்டை கட்டும், சில சமயம் சின்னதுக்கும் பெருசுக்கும் சண்டை. ஐயோ சாமி, எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். அப்புறம் வந்து ஒரு வழியாக நானும் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சி போச்சு. இது கடைசி கடைசி ஆயிடுச்சு. அரிசி வேற பேக்கெட்லேருந்து எடுத்து போடணும். அரிசி ட்ரம்மு கழுவவே இல்லை. அதில் வந்து சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து ட்ரம்மை கழுவிட்டு தான் அரிசி போடணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு வச்சிருக்கேன். வேர்த்து பாருங்க எப்படி ஒழுகிருச்சுன்ட்டு. மழை பெய்யுதுன்னு தான் பேர், ஆனால் வந்து பயங்கரமாக வேர்க்குது, அவ்வளோ வேக்காடாக இருக்குது. இங்கே எப்படியோ கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் வந்து குளிர ஆரம்பிச்சுக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். அப்புறம் மாடி மேலே தான் வந்தேன். சே தொட்டியெல்லாம் பார்த்துட்டு எப்படா இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுன்னு எனக்கு ஆகிப்போச்சு. பார்த்தாலே பயமாயிருச்சுங்க. எல்லாம் செடி கிடி எல்லாம் வந்து பாதி க்ளீன் பண்ணிட்டு கூட மண்டை பைத்தியம் முடிச்சிருச்சு. எது ஃபஸ்ட்டு எடுத்து க்ளீன் பண்ணுறதுனே தெரியல. ஃபஸ்ட்டு வந்து இது இந்த மண்ணெல்லாம் ரொம்ப இறுகிருச்சு. அந்த வேர் பகுதிங்கெல்லாம் போய் நல்லா பிடிச்சி எனக்கு அதை எடுக்கிறதுக்கு மண்ணெல்லாம் எடுத்து கொட்டங்காட்டிக்கே பிடிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து பழசு, ரொம்ப பழசு, ரொம்ப வருஷமாக வச்சுட்டு இருந்தேன்னா அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கும்போது உடஞ்சிருச்சு. கை தவறி அந்த இது லேசாக பிடியே வந்து விட்டு போயிருச்சு. உடஞ்சதெல்லாம் தூக்கி வீசிட்டு நல்லதை மட்டும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இந்த மழை சீசனில் இப்போ செடி வச்சாதான், இல்லைனாக்கா வராது. அதுக்கப்புறமா வந்து இந்த கிளி தொட்டி மேலே இதெல்லாம் க்ளீன் பண்ணுறக்கும் க்ளீனாக கரெக்டாக இருக்கும். மேலே அந்த மாடியெல்லாம் வந்து எனக்கு க்ளீன் பண்ணவும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ தூரம் சீக்கிரமாக அதை க்ளீன் பண்ணணுமோ அவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். என் மாவை வந்து கேலி பண்ணி பேசிகிட்டு இருக்கா, இப்படி தட்டு அப்படி தட்டு அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பாருங்க எப்படி கேலி பண்ணி என்னை சுற்றி சுற்றி வந்து என்னை கேலி பண்ணுறதே தான் இவளுக்கு வேலை. அப்புறம் வந்து எவ்வளோ இடங்காடு பண்ணிகிட்டே இருக்கிறான் என் கூட, இப்படி செய்யி அப்படியெல்லாம் செய்யாத, அதனால தான் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு மூச்சு திணறுது. இதை எப்படா க்ளீன் பண்ணுறதுன்ட்டு ஆகிப்போச்சு எனக்கு.
இடையில என்னாச்சுனாக்கா, இந்த குரங்கு இந்த நாய்ங்க வந்து இந்த இந்த செவுரு வச்சங்காட்டிக்கு நாய் வர்றதுக்கு வழி இல்லாமல் போயிருச்சா. இந்த சைடு வந்து தாவி குதிச்சு வந்து பேக் சைடு ஒரு பிளேஸ் இருக்குது, அந்த இடத்துல இருந்து அந்த வீட்டு வழியாக சுற்றி வந்து தாவி குதிச்சு என் செடிங்கெல்லாம் நாசம் பண்ணிடுச்சு. அது போக வந்து பீக்கங்காய் கொடியெல்லாம் போட்டிருந்தோம்ல, அப்போ வந்து என்ன ஆச்சுனாக்கா இந்த குரங்குங்கெல்லாம் வந்து பிச்சு நாசம் பண்ணிடுச்சு. பீக்கங்காய், அந்த கொத்தரங்காய் இதெல்லாம் வந்து பிச்சு நாசம் பண்ணி போயிடுச்சா. எனக்கு அதுலேருந்து மனசே விட்டுருச்சு, என்னடா செடி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி, எப்பா எல்லாம் தொட்டியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடு, பண்ணிட்டு ஏதோ ஒரு ரெண்டு செடி வாங்கிட்டு வந்து வெய்யி, சும்மா அப்படியே வெட்டி வைக்காத அப்படின்னாரு. சரி அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற வேர் பகுதியாக வந்து எடுத்துடலாம், இல்லைனாக்கா வந்து செடிங்க வைக்க வச்சோம்னா நல்லா வராது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த வேர் பகுதியெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இங்க பாருங்க, இந்த செடி மேலே எனக்கு வே அந்த தொட்டியெல்லாம் எடுத்துட்டேன். இதை வந்து அந்த கற்பூரவள்ளி செடிங்கிறாங்களா, அதுதான் அது நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி வேருங்கெல்லாம் நிறைய இருக்குது, அதனாலேயே வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால தான் எல்லாம் இப்படி எடுத்து போட்டு எல்லாம் உடச்சி அந்த வேர் பகுதியெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து கொஞ்சம் பாதி என்ன காய வச்சுருக்கேன். கொஞ்சம் ஈரமண்ணாக இருந்துச்சு, கொஞ்சம் காய வச்சோம்னா அது ஈஸியாக வரும். அந்த வேரெல்லாம் ஈரத்துக்கு அதுக்கு வரவே மாட்டேங்குது. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கேன். மழை வராமல் இருந்தால் சரி, இல்லைனாக்கா மழை வந்துச்சுன்னா அப்புறம் எனக்கு மறுபடியும் டபுள் வேலையார் ஓடி போய் எல்லாம் எடுத்து பக்கெட்ல எல்லாம் போட்டு எடுத்து ரப்பி வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பாதி என்ன க்ளீன் பண்ணிட்டேன், பாதி என்ன நாளைக்கு க்ளீன் பண்ணிக்கலான்னு வந்துட்டேன். எல்லாத்தையும் வந்து ஒரே நாள் என்னால் செய்ய முடியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அது பில்லெல்லாம் வந்துச்சு, நான் விட்டுட்டு போயிட்டேன்ல. இவர் வந்து சரியாக செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றல. இதில் வந்து வேற செடிங்களாம் வச்சுருந்தேன், விதைங்கள்லாம் போட்டு வச்சுருந்தேன். கீரை செடி மாதிரி இருந்துச்சு, அதை கொஞ்சம் கீரை பறித்து பறித்து ப பருப்பில் போட்டுட்டு இருந்தேன். அவர் எல்லாத்தையும் வந்து அப்படியே விட்டுட்டார். சரின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக அதை உடச்சி அந்த மண் வந்து ரொம்ப இறுகிருச்சு. அந்த வேர் பகுதிங்கள்லாம் சேர்ந்து அந்த மண்ணை ரொம்ப இறுக்கிருச்சு. அதை வந்து உடைக்கவே முடியல. நானும் தட்டி தட்டி போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மண்ணெல்லாம் உடச்சி எடுத்தேன். நிஜமான பா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அதெல்லாம் உடச்சி எடுக்கிறங்காட்டிக்கு. இனி வந்து எப்படியாவது செ செடிங்க வந்து நல்ல செடிங்களை ஒரு நாலஞ்சு செடிங்க மட்டும் வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன்னா போதும். எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, இடுப்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கிறதுக்கு. நானும் அங்கங்கே வேடிக்கை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஆனால் விடக்கூடாதுன்னு ஒரு நாலஞ்சு செ இது தொட்டி மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு இருக்குது. அது வந்து நாளைக்கு கொஞ்சம் விரிச்சிட்டு எல்லாம் எடுத்து கீழே போட்டு எல்லாம் அந்த வேருங்கெல்லாம் எடுத்துட்டேனாக்கா அப்புறம் வந்து செடிங்க வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே உடச்சி எடுத்தாச்சு. கீழே வந்து கூலர் வந்து க்ளீன் பண்ணலான் தான் வந்தேன். கூலர் வந்து நான் குளிக்கிறதுக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். அப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து கூலர் எல்லாம் க்ளீன் பண்ணேன். அவர் நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் வந்து அவர் க்ளீன் பண்ணவே இல்லை. கூலருக்குன்னு ஒரு துண்டு ஒன்று வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. அது ஸ்மெல் அடிக்கும். அந்த பில்லெல்லாம் வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கோம்ல, அந்த பில்லு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். தண்ணி வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து தண்ணி ஸ்மெல் ஊற்றி புது தண்ணி ஊற்றினா கூட ஸ்மெல் அடிக்கும் அந்த பில்லில் பட்டு பட்டு. அதனால் வந்து அடிக்கடி மாற்றிடாது. இந்த மழை சீசனில் அதுக்கும் சீக்கிரமாக புழு விழுந்துரும். அதனால் வந்து இதை அடிக்கடி வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். என் வீட்டுக்கு சொன்னார், அடுத்த வாட்டி கூலர் இது ஏசி வாங்கிக்கலாம்ப்பா அடுத்த வாட்டி வெயில் வரதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி விடிவாலம் வந்ததுன்னா ஓகே கண்டிப்பாக வாங்கிக்கலான்னு சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தார். ஏசி இருக்கு, ஆனால் கீழே இருக்குது, கீழ் ரூமில் மாமியாருக்கு வச்சு கொடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து இல்லை, நம்ம சரி வா வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இவர் அப்புறம் கூலர் தான் வாங்கிட்டாரு. கூலர் தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இனி கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் வந்து ஏசி வாங்கிடுவோம். இது வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இனி வந்து தண்ணி ரப்ப வேண்டியதா. இந்த பைப்பில் தான் வந்து தண்ணி எடுத்து தொட்டி இது கூலர் ரப்பணும். அப்படியே போட்டுவிட்டு அது பாட்டுக்கு ரம்பிடும். அப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதா. அப்புறம் வந்து சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து லேட் ஆயிடுச்சு, வீடியோஸ் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மேலே க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இந்த தண்ணி சக்கர்லேயே லேட் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் தாங்க சாமி கும்பிட்டு அந்த கூலர் க்ளீன் பண்ணதா. மூஞ்சியெல்லாம் பாருங்கள், அந்த இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் சொல்லுவாங்கள்ல, மூஞ்சி பூரா புள்ளி புள்ளியாக நல்லா பெருசு மூஞ்சி அப்படின்ட்டு ஒரு மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது என் மூஞ்சி. அந்த வேர்த்து ஒழுங்குனது எவ்வளோ சின்ன சின்ன ஹோல்ஸாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். முகம் பூரா அப்படியே இருக்கு பாருங்க. இப்படித்தான் என்ன பண்ணுறது சில சமயமெல்லாம். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. சிம்பிளாக தான் பண்ணேன். இன்றைக்கி தண்ணி வண்டி வருது வருதுன்னு சொல்லிட்டு போய் அதுக்காகவே காத்திருந்து எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு வந்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை வண்டி இன்னைக்கு கூப்பிட்றேன்னு சொன்னாங்க. பெரிய வண்டி வந்துச்சு, வந்துட்டு ரிட்டர்ன் திரும்பி போயிடுச்சு. சின்ன வண்டியில் காலைல பிடிச்சதோட சரி. சரி, பெரிய வண்டிக்கெல்லாம் கேனுங்கெல்லாம் காலி பண்ணி கொண்டு போய் வைக்கலான்னு போனாக்கா பட் வண்டி வரல. சரின்னு சொல்லிட்டு திரும்ப கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாப்பா கேன் காலி பண்ணிட்டு இருக்கிறா. நாளைக்கு திரும்ப வைக்கணும். சிம்பிளாக தான் டே விலாக் பண்ணேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.